ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான vattilappam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் Mammassamayal சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது செய்கிறதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தேங்காய் உடச்சி அதோட சில்லெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதிலிருந்து பால் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட வாசனைக்காக நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ணிக்கிடுவோம். தேங்காயோட முதல் பால் மட்டும்தான் சேர்க்கணும். தண்ணி நீங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்த்து தான் அரைக்கணும். திக்கான தேங்காய் பால் வட்டலப்பத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தேங்காய் பால் கெட்டியாக இருந்தால் தான் vattilappam நல்ல பக்குவமாக நமக்கு கிடைக்கும். ஸோ பாருங்கள், ரெண்டு தேங்காயிலிருந்து பிழிஞ்ச பால் நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்போ இந்த பால் எவ்வளோ இருக்குன்னு மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கப்பில் ஊற்றி அளந்துக்கிறலாம். ஸோ கரெக்டாக எனக்கு ரெண்டு கப் தேங்காய் பால் இருக்குது. ஸோ இந்த கப்பில் தான் நம்ம எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ண போகிறோம். இப்போ அதே கப்லேயே முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஸோ ரெண்டு கப் அளவுக்கு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறலாம். ஸோ சரியாக எனக்கு பத்து முட்டை வந்துச்சு. இதோட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ முட்டை நல்லா நொர வர்ற மாதிரி பீட் பண்ணக்கூடாது. மஞ்சள் கருவும் வெள்ளைக்கருவும் மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ அதே கப்லேயே சுகர் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிருவோம். சுகரை அப்படியே சேர்க்காம பவுடர் பண்ணி சேர்த்தா ஈஸியாக கரைஞ்சிரும். ஸோ மிக்சி ஜாரில் சேர்த்து இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பவுடர் பண்ண சுகரை முட்டையோடு சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டையில் சுகர் நல்லா கரைச்சி விட்டுக்கிறலாம். கரைச்ச முட்டையை தேங்காய் பாலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ தேங்காய் பால், முட்டை, சீனி எல்லாமே நல்லா ஒரு சேர கலந்து வரணும். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் மேட் சேர்த்துக்கலாம். மில்க் மேட் சேர்க்குறது டோட்டலி ஆப்ஷனல் தான். நீங்கள் வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். பட் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ எதில் நம்ம இதை வேக வைக்க போகிறோமோ அந்த பாக்ஸில் கீழே லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். முட்டையோட வெள்ளைக்கருவில் இந்த மாதிரி கரையாத ஜவ்வு மாதிரியான சில துண்டுகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி சேர்க்கும்போது ஃபில்டர் ஆகி வந்துடும். நான் இப்போ இதை ரெண்டு பாக்ஸில் தனித்தனியாக ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதை ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ இதை வேக வைக்கலாம். அதுக்காக ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கீழே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பாக்ஸை வச்சுருங்க. இப்போ இதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் நாற்பதுலேருந்து ஐம்பது நிமிஷம் வேக வைக்கணும். ஸோ இடையிலேயே உங்களுக்கு தண்ணி வத்திருச்சுன்னா ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ கரெக்டாக எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ ஒரு ஃபோர்க் வச்சு குத்தி பாருங்கள், vattilappam நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரியே நான் இன்னொரு பாக்ஸையும் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ ரெண்டு பாக்ஸுமே நல்லா வெந்து கிடச்சிருச்சு. இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு அதோடைய ஓரங்களை எடுத்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ அவ்வளோதான் பாருங்கள், பர்ஃபெக்டான vattilappam ரொம்ப ரொம்ப சூப்பராக கரெக்டான பக்குவத்தில் வெந்து கிடச்சிருக்கு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.